அனைவருக்கும் வணக்கம். நேற்று கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிசிஐடி நம்மக்கிட்ட சார்ஜ் ஷீட்டு கொடுத்தாங்க. நம்ம படித்து பார்த்துட்டு எந்தெந்த டாக்குமெண்டெல்லாம் நமக்கு தேவை, எந்தெந்த டாக்குமெண்டெல்லாம் சிபிசிஐடி விசாரணை பண்ணும்போது எடுக்காமல் விடுபட்டுட்டாங்க அப்படிங்கிற அத்தனை தகவலையும் நம்ம படித்து பார்த்து தான் கேட்டு போட்டுட்டு இருந்தோம். அந்த தகவலுக்கெல்லாம் வந்து நமக்கு எப்போ கையில் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். போன டைம் தான் நீதியரசர் அவர்கள் வந்து இந்த தகவல்லாம் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு போன டைம் ஐயா ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டரின் பெயரில் தான் நேற்று வந்து நம்மளுடைய கேஸு விசாரணைக்கு வந்தது. நீதியரசர் அவர்கள் நீங்கள் இந்த இதுக்கெல்லாம் வந்து கொண்டுட்டு வந்து கோர்ட்டில் ஒப்படைக்கணும்னு அப்படின்னு ஆர்டர் போட்டிருந்தாரோ அத்தனை தகவலையும் நேற்று வந்து சிபிசிஐடி வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க அத்தனை தகவலும் கோர்ட்டில் ஒப்படைச்ச பிறகு நமக்கு வந்து நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இந்த மாதிரி நீங்கள் கேட்ட தகவலை அவங்க கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டாங்க, நீங்கள் வந்து உங்கள் அட்வொகேட் மூலம் அந்த தகவல்லாம் பார்த்து படிக்க சொல்லி அதன் பிறகு உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்ல, இவங்க கொடுத்த தகவல்லாம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா இல்லையா, இப்படி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அடுத்த வாய்தால வந்து உங்களுடைய வாதத்தை வைக்கலாம் அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகிற பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த மாதங்க டிசம்பரில் பதினோராம் தேதி நமக்கு தேதி ஒத்தி வச்சுருக்காங்க. சிபிசிஐடி வந்து கோர்ட்டில் ஒப்படைச்ச ஆவணங்களை நம்ம ஐயா வந்து போயிட்டு அதை படித்து பார்ப்பாங்க. படித்து பார்த்து நமக்கு தேவையான தகவலை அவங்க கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத ஐயா படித்து பார்த்த பிறகு தாங்க நமக்கு தெரிய வரும். அதெல்லாம் படிச்சுட்டு அதன் பிறகு தாங்க நம்ம வர பதினொன்றாம் தேதி நம்மளுடைய வாதத்தை ஐயா வந்து கோர்ட்டில் வைப்பார். ஐயா வந்து கோர்ட்டில் போயிட்டு அந்த ஆவணங்கள்லாம் வாங்கி ஐயா வந்து படித்து பார்த்தா தாங்க தெரியும் அவங்க வந்து உண்மையான தகவலை கொடுத்துருக்காங்களா இல்லை சார்ஜ் ஷீட்டில் என்னென்னலாம் கோல்மால் பண்ணினாங்களோ அதே போல் இதுலேயும் ஏதாவது கோல்மால்லாம் பண்ணியிருக்காங்களா என்ன ஏது அப்படிங்கிற விவரம் நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களை வாங்கி படிக்கும் போது தாங்க தெரிய வரும். சிபிசிஐடி நினச்சிருந்தா அவங்களுக்கு எப்போவே தெரியும் ஒரு விசாரணை பண்ணும்போது எந்தெந்த தகவல்லாம் தேவை, எதை எதெல்லாம் நம்ம சேகரிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மள மாதிரி எத்தனையோ வழக்குகளை அவங்க கையாண்டிருப்பாங்க. அதுல இந்த மாதிரி தகவல்லாம் அவங்க சேர்த்திருப்பாங்க. ஆனா நம்ம வழக்குல சேர்க்காம விடுபட்டு விட்டு இப்ப ரெண்டு வருஷம் மூணு மாச காலம் கடந்ததுக்கு காரணம் சிபிசிஐடி தாங்க. இந்த தகவல் அனைத்தும் அவங்க ஏற்கனவே சேர்த்திருந்தா இந்நேரம் நம்ம கேஸு எப்போவே ட்ரையலுக்கு விசாரணைக்கு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி இந்த தகவல்லாம் இவங்க விடுபட்டு இருந்த ஒரு காரணத்தால தான் நமக்கு ரெண்டு வருஷம் மூணு மாச காலங்கள் ஓடிக்கிட்டே இருந்துருச்சு. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா தப்பு செய்யறவன் சட்டத்துல இருந்து என்னைக்கும் தப்பிக்கவே முடியாதுங்க. நீதி வெல்லும். ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி. தொடர்ந்து நம்ம பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.